Hi friends, welcome to my story channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ஸ்டோரி என்னன்னா அந்தப்புரத்து மகாராணி. நாம் ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளேயே போயிடலாம் வாங்க. அந்தப்புரத்து மகாராணி சென்னை நகரத்தின் இதயத்தில் உள்ள உயரமான நிறுவனத்தில் அவள் வேலை பார்த்தாள். அவளது பெயர் மீரா. புத்திசாலி, தைரியசாலி. ஆனால் ஆண்கள் ஆட்சியில் நிறைந்த அந்த அலுவலகம் அவளுக்கு ஒரு போர்க்களம். அவள் சிரித்துக்கொண்டே எல்லா சவால்களையும் சமாளித்தாள். ஆனால் யாருக்கும் தெரியாது அவளது உள்ளம் எவ்வளவு உடைந்தது என்பதை. அவளது மேலாளர் ரவீந்திரன் ஆணவம் நிறைந்தவர். அவர் பெண்களை கீழ்த்தரமாக பார்த்தார். மீரா அவனது அணுகுமுறையை வெறுத்தாள். ஆனால் வேலை தேவை என்பதால் அமைதியாக இருந்தாள். அந்த அமைதிதான் ஒரு நாள் வெடிக்கப் போகிறது குண்டு. ஒரு நாள் கூட்டத்தில் ரவீந்திரன் அவளை அவமதித்தார். பெண்கள் பெரிய முடிவெடுக்க முடியாது என்றார். மீரா கண்ணை உயர்த்தி பார்த்தாள். அப்படியா, அடுத்த ப்ராஜெக்ட் நான் லீட் பண்றேன் என்றாள். அந்த நிமிடத்தில் அவள் மாற்றம் ஆரம்பமானது. அவள் இரவு முழுக்க வேலை செய்தாள். ஒவ்வொரு பிரச்சனையும் திறமையால் தீர்த்தாள். அவளது திட்டம் நிறுவனம் முழுவதையும் கவர்ந்தது. மீட்டிங்கில் எல்லோரும் அவளை பாராட்டினர். ரவீந்திரன் மௌனமாக இருந்தார். அவனது அகங்காரம் நொறுங்கியது. அவள் நிறுவனத்தில் முதல் பெண் ப்ராஜெக்ட் ஹெட்டாக உயர்ந்தாள். அவளது பெயர் செய்திகளிலும் வந்தது. ஆனால் அதே சமயம் சமூக ஊடகங்களில் பொய்யான குற்றச்சாட்டு. அவள் மேலாளரை கவர்ந்து உயர்ந்தாள் என்றார்கள். அவள் உடைந்தாள், ஆனால் விழவில்லை. அவள் சட்ட ரீதியில் போராட முடிவு செய்தாள். சான்றுகள் அனைத்தையும் சேகரித்தாள். அவளது நண்பர் கார்த்திக் அவளுக்கு துணையாக இருந்தார். அவர்கள் இணைந்து உண்மையை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தனர். அவளது போராட்டம் ஆயிரம் பெண்களுக்கு ஊக்கமானது. நீதிமன்றம் அவளுக்கு ஆதரவாக தீர்ப்பளித்தது. நிறுவனம் அவளிடம் மன்னிப்பு கேட்டது. அவள் கண்ணீரோடு சிரித்தாள். இது என் வெற்றி இல்லை, ஒவ்வொரு பெண்ணின் வெற்றி என்றாள். அந்த நாளில் மீரா ஒரு பெயராக இல்லை, ஒரு சக்தியாக ஆனாள். அவள் ராஜினாமா செய்தாள். இப்போ என் சுயமாக ஏதாவது உருவாக்கணும் என்றாள். அவள் பெண்களுக்கான ஸ்டார்ட் அப் தொடங்கினாள். பெண்களுக்கு வேலைவாய்ப்பு, தன்னம்பிக்கை, நிதி உதவி. அவளது கனவு நினைவாகி வந்தது. அவளது நிறுவனம் அந்தப்புரம் என்று பெயர். அது பெண்களின் புதிய உலகம். நாம் வீட்டுக்குள் அடைக்கப்பட வேண்டியவர்கள் இல்லை. அவளது வார்த்தைகள் சமூகத்தை தீப்பிடித்தது. இணையத்தில் ட்ரெண்டாகவும் ஆனது.
மீடியா அவளிடம் பேட்டி எடுத்தது. உங்களை ஏன் அந்தப்புரத்து மகாராணி என்கிறார்கள் என்று கேட்டார்கள். அவள் சிரித்தாள். நான் அரண்மனையில் இல்லை, ஆனால் மனதிலும் முயற்சியிலும் ராணி என்றாள். அந்த பதில் நாடு முழுவதும் பேசப்பட்டது. அவள் கிராமங்களுக்கு பயணம் தொடங்கினாள். பெண்களுடன் பேசி அவர்களை ஊக்குவித்தாள். ஒவ்வொரு ஊரிலும் ஒரு சிறிய வெற்றி கதையை விதைத்தாள். அவளது குரல் நம்பிக்கையின் குரலாக மாறியது. அவள் சமூகத்தின் முகமானாள். ஒரு நாள் அரசு அவளை அழைத்தது. பெண்கள் முன்னேற்றத்துக்கான ஆலோசகராக நியமித்தது. அவளது அப்பா பெருமையுடன் கண்ணீர் விட்டார். என் மகள் அந்தப்புரத்தில் இல்லை, உலகத்தில் ராணி என்றார். மீரா சிரித்தாள். அதுவே அவளது வெற்றி. மீராவின் பேச்சு ஐநா மேடையிலும் ஒலித்தது. பெண்களுக்கு சம உரிமை என்பது தயவல்ல, கடமை என்றாள். முழு அரங்கமும் எழுந்து கைதட்டியது. அவள் கண்ணீர் கலந்த புன்னகையுடன் நன்றி சொன்னாள். அவளது குரல் எல்லைகளை கடந்து ஒலித்தது. அவள் வீடு திரும்பியதும் மீடியா காத்திருந்தது. சிலர் பாராட்டினர், சிலர் குற்றம் சாட்டினர். அவள் தன்னம்பிக்கை அதிகம் என்றார்கள். அவள் சிரித்தாள். அதுதான் என் அப ஆபரணம். அவள் விமர்சனத்தையும் வலிமையாக்கி கொண்டாள். அவளது நண்பர் கார்த்திக் அவளுக்காக நிறைய செய்துள்ளார். அவள் அவனை மதித்தாள், ஆனால் அன்பை வெளிப்படுத்தவில்லை. ஒரு நாள் அவன் சொன்னான், நீ எனக்கு பெரிய உந்து சக்தி. அவள் சிரித்து, நான் இன்னும் என் கனவோடு இருக்கிறேன் என்றாள். அவன் புரிந்து கொண்டான். உண்மை அன்பு காத்திருக்க தெரியும். மீரா சமூக ஊடக ஊடகத்தில் தாக்குதல்களை எதிர்கொண்டாள். வெறுப்பும் பொய்யும் கலந்த பதிவுகள் பரவின. அவள் ஒரு வீடியோ வெளியிட்டாள். பெண்கள் அமைதியாக இருந்தால் மாற்றம் வராது என்றாள். மில்லியன் கணக்கில் மக்கள் அவளுக்கு ஆதரவாக இருந்தனர். அவளது நிறுவனம் அந்தப்புரம் பத்தாயிரம் பெண்கள் வேலை வேலை தந்தது. அவள் கிராம பெண்களுக்கான டெக் பயிற்சி மையம் தொடங்கினாள். அவர்கள் கைப்பணிகளை ஆன்லைனில் விற்றனர். மீரா அவர்களின் முகத்தில் புன்னகையை கண்டாள். அதுவே அவளுக்கு உண்மையான லாபம். ஒரு நாள் அவளது பழைய மேலாளர் ரவீந்திரன் அவளிடம் வந்தார். அவனது நிறுவனம் மூடப்பட போகிறது. அவன் உதவி கேட்டான். அவள் சற்று நிமிடம் மௌனமாக இருந்தாள். மன்னிப்பு குணத்தின் அடையாளம் என்றாள். உதவி செய்தாள். அவளது செயல் மீடியாவில் பேசப்பட்டது. மீரா தன் எதிரியையும் காப்பாற்றினாள் என்ற தலைப்பு. அவள் சிரித்தாள். அது மனித நேயம்தான். மக்கள் அவளை இன்னும் அதிகமாக நேசித்தனர். அவள் உண்மையில் மகாராணியாக ஆனாள். அவள் தன் தாயகத்தில் பெரிய நிகழ்ச்சி நடத்தினாள். பெண்கள் தங்கள் வெற்றி கதைகளை பகிர்ந்தனர். அவள் அவர்களை கேட்டபோது கண்ணீர் வழிந்தது. இதுதான் என் கனவு நனவாகும் தருணம் என்றாள்.
அந்த இரவு அவள் ஒரே ஒரு விஷயம் நினைத்தாள். இவ்வளவு சாதித்ததும் எனக்கு அமைதி இல்லை. அவளது உள்ளம் தன்னுடன் உரையாடியது. நீ மக்களுக்காக வாழ்ந்தாய், இப்போ உனக்காக வாழ். அவள் கடற்கரைக்கு சென்றாள். காற்றை சுவாசித்தாள். அங்கு கார்த்திக் வந்தான். அவள் அவளுடன் மௌனமாக நடந்தான். இப்போ உன் கனவு நிறைவேறிச்சா? அவள் மெதுவாக, இப்போதான் வாழ்க்கையே ஆரம்பிக்குது என்றாள். அந்த மாலை சூரியன் அவர்களை ஆசிர்வதித்தது. மீரா தனது வாழ்க்கையை சமநிலைப்படுத்த ஆரம்பித்தாள். வேலை, சேவை, குடும்பம் அனைத்தும் சமம். அவள் ஆனந்தமாக இருந்தாள். அவளது பெயர் உலகளவில் பெண்மையின் சின்னமானது. அவளது வாழ்க்கை பாடமாக கற்பிக்கப்பட்டது. அவளது நிறுவனம் ஐம்பது நாடுகளில் கிளைகள் தொடங்கியது. பெண்கள் அரசியலில், தொழில்நுட்பத்தில் முன்னேறினர். அவன் ஒவ்வொரு சாதனையும் பெருமையும் பார்த்து அவளது சுயமரியாதை வெளியானது. அந்தப்புரத்திலிருந்து உலக அரங்கம் வரை அவளது புத்தகம் உலக விருதை பெற்றது. அவள் மேடையில் பேசினாள். என்னை அடக்க முயன்றவர்கள் இன்று என் வெற்றியை பாராட்டுகிறார்கள். மக்கள் எழுந்து நிற்க வாய்ப்பு கொடுத்தனர். அவளது கண்களில் மகிழ்ச்சி, கண்ணீர் துளிகள். ஒரு நாள் அவள் கிராமம் திரும்பினாள். அங்கு அவளை பார்த்து சிறுமிகள் ஓடி வந்தனர். அம்மா, நாங்களும் உங்களைப் போல ஆகணும் என்றனர். அவள் சிரித்து, அப்போ நீங்க நீங்க எல்லாம் என் ராஜ்யத்தின் இளவரசிகள் என்றாள். அந்த வாக்கியம் வரலாறானது. அவள் வாழ்க்கை அமைதியாக மாறியது. அவள் ஓய்வெடுத்து இயற்கையோடு இருந்தாள். ஆனால் அவளது கனவுகள் இன்னும் பெரியவை. இப்போது ஆண்களுக்கும் மனப்போக்கை மாற்றணும் என்றாள். அவள் ஆண்களுக்கு சமத்துவ பயிற்சிகள் தொடங்கினாள். மக்கள் அவளை மீரா டீச்சர் என்று அழைக்கத் தொடங்கினர். அவள் சிரித்தாள். மகாராணி என்ற பெயரை விட இதுதான் பெருமை. அவள் அனைவருக்கும் நம்பிக்கை அளித்தாள். அவளது குரல் மனித குரலாக மாறியது. அவள் ஒரு நபர் அல்ல, ஒரு இயக்கம். மக்கள் அவளை மீரா டீச்சர் என்று அழைக்கத் தொடங்கினர். அவள் சிரித்தாள். மகாராணி என்ற பெயரை விட இது மிகவும் பெருமை. அவள் ஐம்பது வயதில் உலக பெண்மையாளர் விருதை பெற்றாள். அவளது சொற்கள் உலகம் முழுவதும் ஒலித்தது. பெண்கள் ராணிகள் அல்ல, வீரர்கள். அவளது வாழ்வு ஒரு பாடல் போல ஒலித்தது. அந்தப்புரம் உலக வரைபடத்தில் இடம்பெற்றது. அவள் மாலை நேரத்தில் தனது அலுவ.